ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் எலுமிச்சை சாதம் லெமன் ரைஸ் தான் எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய ரெசிபி. இதுக்கு 2 லெமன் இருந்தாலே போதும். காலையிலைக்கு இல்லைன்னா மதியத்துக்கு லஞ்ச் ரெடி ஆயிரும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் இதுக்கு ஒரு பெரிய சைஸ் லெமனும் ஒரு மீடியம் சைஸ் லெமனும் எடுத்துருக்கிறேன். இதை கட் பண்ணி இதில் இருக்க ஜூஸை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ இது கூட சாறை நான் புழிஞ்சு வச்சுருக்கிறேன். இப்போ இந்த லெமன்ஸ் ரைஸ் செய்கிறதுக்காக நான் ஒரு கடாய் எடுத்து அதில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடானதும் அதில் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கிறேன். அது கூடவே ஒரு 1/4 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறேன். ரெண்டும் பொரிஞ்சதும் அது கூட கொஞ்சமாக நிலக்கடலை, உங்களுக்கு நிலக்கடலைக்கு பதிலாக நீங்கள் முந்திரியும் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ரெண்டுமே சேர்த்துக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். நான் நிலக்கடலை மட்டும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதை நல்லா வறுத்துக்கலாம். எண்ணெயில் வறுப்படுறதுனால நிலக்கடலை நல்லா மொறுமொறுன்னு இருக்கும். இப்போ கடலை நல்லா வறுப்பட்டுருச்சு. இது கூட நான் ஒரு பச்சை மிளகாவை 2ஆக கீறி சேர்த்துருக்கிறேன். அது கூட 2 காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ இதை வதக்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். அது பொரிஞ்சதும் அது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள். பெருங்காயத்தூள் போடுறதுனால நல்லா வாசமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் காயப்பொடி சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துருக்கிறேன். சேர்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே லெமன் ஜூஸ் கூட சேர்த்துக்கலாம். நான் கடைசியாக தான் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு செகண்டுக்கு அப்புறம் லெமன் ஜூஸ் சேர்த்து லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாதத்துக்கு தக்க நான் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போது நான் சாப்பாடை வந்து வடித்து ஆற வச்சு வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி சோறு நல்லா உதிரியாக இருக்கணும். அப்போ தான் லெமன் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தாளித்து வச்சுருக்கிறதுல இந்த சாதத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. இல்லைன்னா இது கூடவே எலுமிச்சப்பழ சாறையும் சேர்த்துக்கோங்க. நான் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறேன். இப்போ சோறும் அந்த தாளித்ததும் ஒன்றா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நான் கலந்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்தாச்சு. இப்போ நான் இது கூட நம்ம புழிஞ்சு வச்சுருக்கோம்ல எலுமிச்சை சாறு, அதை சேர்த்துக்கிறேன். இந்த அளவுக்கு கலந்துட்டு அதுக்கப்புறம் எலுமிச்சை சாறை கலந்துக்கிறேன்.
இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர நல்லா கலந்துக்கலாம். இப்போ சுவையான லெமன் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதில் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.